வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
அவன் பாதி பங்கு உடையவன் அஸ்தினாபுரத்தை.
ஆமா
ஆமாங்க. அவன் உரிய நாட்டை கூப்பிட்டு வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு நீ சொல்ற.
உடையவர். ஆமா, கொடுத்துரும். ஆமாங்க,
சுவாமி, சுவாமி,
நாம இருப்பது ஒரே புள்ள.
ஒரே பிள்ளை.
நம்ம எதுக்கு ஊர் வம்பு?
நான் பேச மாமா சொல்றேன்.
ஊர் வம்பு எதுக்கு?
சுவாமி, நமக்கு ஒரே ஒரு பிள்ளை, எட்டுக்கு அப்புறம் லட்சணகுமாரன் இருக்கிறான். அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரே ஒரு பிள்ளை தான் இருக்கு. நம்ம ட்ரை பண்ணி ஒரு குழந்தை பெற்றுக்குவோமே.
சரி.
ஆமா சுவாமி,
அடியா பத்திரமாத்து தங்கமே. அந்த பட்டு மக்கள் ஐவர் மீது பட்டமன்னாடி ஒரு இட்டவன்.
அம்மா
பட்டு
ஏறிக்கிட்டு ஏறிக்கிட்டு
எதிர்த்து பேசாத. என்னைக்கு பார்த்தாலும் அறிவாங்க.
அப்படியே அப்படியே அப்படியே
நோ நோ
தேவடா
ஏய், ஆமாண்டா, ஆறு வக்கார அவனை பத்தி பெருசா பேசுறா.
கூப்பிடுறாங்க பசங்களை, கூப்பிட கூப்பிடா.
தேவடா
கோ
பேசுறா. ஐய், நக்கித்திங்க மண்ணு கொடுப்பனா?
என்ன
அதானே பண்ண நம்ம நைக்கில
நக்கித்திங்க.
தூங்குறாங்க
ஏய், நக்கிட்ட வர்றான் கொண்டு வந்து நக்கித.
தூங்குறாங்க, தூங்குறாங்க.
நீங்க ஆயிடுனால அப்படியே இருக்கு.
எப்படி இருக்கு இப்ப? என்ன உப்பு கேக்குது?
உப்பு கேக்குதா?
ஆமாண்டா, ஆடா நக்கித்திங்க மண்ணு
இப்பதான் அந்த பையன் மூத்திரம் விட்டு போனான்.
கொடுக்க மாட்டீங்க சுவாமி.
கொடுப்பனாடி. அவனை பத்தி பெருசா பேசுறேன்.
நான் சொல்ற வார்த்தை கொஞ்சம் கேளுங்க சுவாமி.
அவன் யாருக்கு பிறந்தான்? அவன் யாருக்கு பிறந்தான்?
யாருக்கு பிறந்திருந்தா வாடா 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 கடையா பச்சை பேடா தேடி பீடி
என் சித்தம்மனு பிறந்தா. இங்க பாரு. ஏய் தர்மா, ஏய் ஏய் கடாயா, ஏ பச்சை மாரா, ஏ பேடி, நாங்கள சகராதேவனே மகடா.
அஸ்தாவதி பாய் எடுத்துக்க, பாய் விடு.
பாதி எடுத்துக்கடா, எனக்கு பாதி.
பாய வாயால வாழ்ந்து வரும்.
ஏன் சித்தம்மனு பிறந்திருந்தா
பிறந்திருந்தா
கண்டூர் பிறந்த வக்காரவன் வக்காரவன் தேவட
தேவடா வக்கால தேவடா
அந்த அந்த பாவ இருக்கான் தர்மன் யாருக்கு பிறந்தான்?
ஆரம்ப சொல்றாங்க.
யாருக்கு பிறந்தான்?
தென் திசைக்கு அதிபதியாகிய யமனுக்கு பிறந்தான்.
ஓஹோ, எவனுக்கு பிறந்தான்?
இங்க அஸ்தினாபுரத்துல இடம் உண்டா?
ஆள உண்டுங்க.
என் மேல
அங்க போய் கேட்கணும்.
இங்க இடம் இருக்கடா.
கேட்கலாமா?
அந்த கடாவா இருக்கான்.
வீட்டு வக்கால இங்க கேட்கலாமா?
வக்காரவன்.
அயகட்ட முண்டம் கேட்கலாமா?
ஏய், அந்த பையன் இருக்கான சடாப்பா.
சோத்திரனா பியத்திரனா?
நாடு கேட்கலாமா?
யார் சோத்துனா
அவங்க தருமாங்க.
நம்ம நாடு கேட்க, நம்ம கேட்கலாமா?
அவன் யாரு?
அவர் தர்மம் யாருக்கு வரலாம்? பீமன் எம்மனுக்கு வரலாம்.
இருடா, அவன் ஆடுறா.
உங்க பங்காளிங்க.
என் பங்காளி.
ஆமாங்க.
நான் யாரு அவனுக்கு?
நீ அவங்களுக்கு பங்காளிங்க.
அவன் செத்தா நான் செத்தா நான் பேசுவோம், ஏசுவோம், பங்காளிக்குள்ள அடிச்சுப்போம்.
உங்களுக்கு திட்டுங்க. அவங்களுக்கு திட்டுங்க.
ஏண்டா வேலைக்காரன் உக்கார போய், ஏ உக்கார,
சரி போ.
என் சோத்தை திட்டு என்ன வைக்கிறாயா? அப்ப கூலிக்காரடா உட்கார, கூலிக்கார உட்கார. அந்த கிடாம இருக்கானே அவன் யாருக்கு பிறந்தான்?
பீமா யாரு காத்துக்கு.
காத்துக்கு பிறந்தான். வாரு மண்டட்டமா கேட்கணும்.
ஆமா ஆமாங்க.
அந்த பேடி பையன் இருக்கானே தேவலோகத்தை தாண்டி வர தேவேந்திரன் பிறந்தான்.
ஏன் இந்திரனுக்கு பிறந்தான்.
ஆமாண்டா, தேவலோகத்துல பங்கு கேட்கணும்.
கவர்மெண்ட்.
இங்க உண்டாடி நகர சகாதேவர், அசுர தேவர், மருத்துவ தேவர்.
ஆமாங்க. உண்டாடி. ஆமாங்க. மருத்துவ தேவை மருந்து போட்டு கேட்கணும்.
அங்கெல்லாம் மருந்து விட்டு கேட்கணும்.
திருட்டு கம்யூனிட்டி கம்யூனிட்டி.
இங்க இடம் உண்டாடி, இங்க இடம் உண்டா, இங்க இடம் உண்டா?
ஐயோ
No, no.
தம்பி தம்பி சும்மா பேசுறாரு, பெருமையா பேசுறாரு.
ஐயோ ஐயோ பேசுறாரா?
இவர் எப்படி பிறந்தாரு இவர் தெரியுமா?
ஆ விவரத்தை சொல்லு.
சுவாமி ஏய் ஆட்டுக்கடா தாலி கட்டங்கோயால ஆட்டுக்கடா தாலி கட்டங்கோயால
என்னடி என்ன என்ன நிறுத்து. ஏய், அது மர்ம ரகசியம். என்ன ஒரு பய அடிச்சுக்க வெட்டி விட மாட்டீங்க. என்ன புடுங்கு புடுங்குன்னு பாக்குற? புட்டு புட்டு புடு புட்டு.
காலையில போய் நல்ல போய் போட்டுக்கலாம்.
அது மர்ம ரகசியம், அதை பேசக்கூடாது.
சரி அது விடு சாமி, நான் சொல்றேன், நமக்கு ஒரே ஒரு பிள்ளை
மாட்டீங்க.
சுவாமி.
போதும் சாமி, ஏது மர்ம ரகசியம்.
சரிங்க சுவாமி.
நாங்கெல்லாம் யார் தெரியுமா?
ஆ தேவ பெண்டா.
தேவர் பிண்டம். நாங்கெல்லாம் தேவர் பிண்டம்.
ஆ
அதான் அரிகட்ட உண்டம்.
சுவாமி, தாங்களை கோபப்படுத்தாத சொல்ல, அப்படி இருந்த பொழுதுதான் அவன் என்னைக்கு தான் நம்ம காரியம் தான் வாய் சொத்து உள்ளவன் தான், நமக்கு ஏன் வீண் சண்டை?
அதை வெளிப்படுத்தாதீ. ஆமா.
அதான் சுவாமி, அவர் இருந்தால் நமக்கு என்ன
கொடுக்க போறியா?
இவன் வேணாம். அந்த சூடு வேணாம். சரி, சூடு வேணாம்.
பாண்டவரை
ஏய் என்னடி?
சுவாமி சுவாமி எங்க போனா அதெல்லாம் இதெல்லாம் பாதாளம் என்று சொல்லக்கூடிய ஏழு லோகத்துக்கு கீழே போனதுதான் பஞ்ச பாண்டவருடைய அந்த காணியால் சொத்து பாதாளமான பொருள்னு சொல்லுவாங்க.
ஆஹா என்ன? ஆஹா சரிதா? ஆஹா அப்படியா?
நமக்கு வேணாம் சுவாமி.
ஆய் அந்த பஞ்சாப தன்னை சொல்லாதே.
கோ தூக்கிட்டு போ, தூக்கிட்டு போ.
பல படையிருக்க
தூக்கிட்டு தூக்கிட்டு போ.
விடா.
ஏய் அவங்க தூக்கிட்டு போவாடா, சின்ன
என்ன என்ன
அவன் தூக்கிட்டு ஓ
என்ன கொடுக்க போகிறாயா இல்லையா?
ஐயோ ஐயோ,
என்னடா உருட்டி விட உருட்டி தோற.
இங்க உரிக்காத. நான் நாளைக்கு நல்லதுல போய் அதை ஊத்திக்கிட்டு உரி.
என்ன ஊத்துறது?
எங்க
என்னத்த ஊத்துறது? என்னத்த ஊத்துறது?
இந்தா அதை ஊத்திடு சர்வசத்தை.
உருட்டி விட தோற. ஏய், இப்ப விட கொடுக்க போறியா என்னடி?
சுவாமி விட வேணுமா உங்களுக்கு?
இருமா இருமா, நான் சொல்றபடி நீ கேளு. அடிபட்டு சாவாத நல்ல உடம்புல யாரு கேளு. உலகத்துல 4 பேர் கெட்டமா இருக்காங்க.
இருந்த ஒரு வாரம் சொல்லி தான் பார்ப்போமே.
சரி சொல்லு பாரு.
என்னடி?
சுவாமி கெட்டு போகாதே மன்னவா அடியார் வார்த்தை தட்டி செல்லாதே மன்னவா.
நீனும் பாரு.
கெட்டு போகாதே மன்னவா அடியார் வார்த்தை தட்டி செல்லாதே கண்ணாலா. கத்தாரை உத்தரகண்டி கண்டிவார்த்தை மீறி போனார். கத்தாரை உத்தரகண்டி கண்டிவார்த்தை மீறி போனார்.
ஏய், என்ன முக்கரண்டி முக்கரண்டிங்கிற?
அதிகமா சாப்பிட்டா முக்க வேண்டியதான்.
அவ்வளோ தின்னா
மந்திரியார
நீ உட்கார கேட்டு
போயிட்டு வாசிக்கிறோம்.
சத்தனை மூச்சு சத்தனை மூச்சாரு.
நான் இப்ப துள்ளி விளையாடுறோம்.
உனக்கு வேற ஆஸ்மா வேற இருக்கு.
என்ன இருக்கு?
ஒண்ணு உனக்கு ஆட்டோ
கொண்டாந்து விடுங்கடா ஒண்ணு ஒண்ணா.
தம்பி மந்திரியார, இப்படிதான் ஒரு காலத்துல விநாயகர் பெருமான் முதல் கடவுள் விநாயகர் பெருமான்.
ஓ முதல் தோற்ற விநாயகர் பெருமான்.
அப்பொழுது கிழமாசுரன் சூரன் இருந்தானாம்.
ஆமா, தலைமையதன் இருக்கின்றார்.
அவன் எத்தனை முறை படையெடுத்தாலும் விநாயகர் பெருமான் நோக்கி
வா
விநாயகரை கொல்வதற்கு முடியவில்லை.
வெற்றி பெற முடியவில்லை, தோல்விதான் இருந்தானாம்.
சரிதான்.
அப்ப நினைத்தானாம், எப்ப பார்த்து
ஆமா
7 நிமிஷம் சொல்றியா?
விநாயகர் முதல் பூஜை கிடைக்குது, நமக்கு கிடைக்க வேண்டும் என்று அந்த விநாயகரை தோற்கடித்தால் நமக்கு அந்த பூஜை கிடைக்கும் என்று அந்த
ஆமா, தெரியல. கிடைக்கவில்லையே. தோற்கடித்தார் கிடைக்குமே.
இரு அந்த அண்ணன் கூட்டுக்கல,
விநாயகரை கொல்ல வேண்டும் என்று நினைத்து
கொல்ல வேண்டும் கிழமாசுரன் நினைத்து தன்னை பெருச்சாளி உருவமாக எடுத்துக்கொண்டு,
அதானே தெரியும் மணி.
கீழே பூமியை தோண்டிக் கொண்டே போய் கொண்டிருக்கிறார்.
ஆமா, விநாயகர் பெருமான் அமர்ந்திருக்கும் ஒரு காலத்துக்கு வழியில் அப்பால் இருந்து பூமி தொலைத்துக் கொண்டே சென்றாராம்.
ஆமா, தொலைத்து கொண்டே போகின்றார்.
சென்ற உடனே விநாயகர் பெருமான் பார்த்தாராம்.
ஆமா, அருகாமையில் ஞான பண்டிதர் ஆமா அளந்தார்.
அவர் ஏன்னா முக்கன் படத்தை வரமன் ஒரு பிள்ளை இல்லைவா, ஞானத்தால் உணர்ந்தார். எப்படி உணர்ந்தார்?
நம்மளை கொல்வதற்காக
நம்மை கொள்வதற்காக
12:43.
கதமகாசூரன்
கிழமாசுரன் என்றான் வருகிறான், பெருச்சாளி ரூபம் கொண்டு வருகிறான்.
12:43.
இருக்கிறான்.
இவன் எலி அல்ல,
12:40
ஆமா,
பெருச்சாலி அல்ல என்று தெரிந்து கொண்டு
மணி 1 மணி
கொண்டு
அப்படி அமர்ந்திருந்தார்.
ஆகும்.
ஆமா, கிட்டே வரும்போது அதிகமாக சட்டி கிஞ்சி போகும்.
இவன் தோண்டி கொண்டு வெளியே வரும்பொழுது அவர் குட்டை காலை அகற்றினார். அவர் விநாயகர் அகற்றினார்.
அதுதான் சொன்னேன் நானும்.
அகற்றிய உடனே இவன் பெருச்சால் தலையை நீட்டவும் முதல்ல என்ன கிடைக்கும்?
ஆமா, நீட்டவும் முன்னாடி காது கிடைக்கும்.
காது கிடைக்கும்.
ஆமா, பிடித்து வாகனமாக அமர்த்தி விட்டார்.
காதை பிடித்து தனக்கு வாகனமா அமர்த்தி கொண்டாராம். யார?
ஆமா, கஜமுகாசுரன் அமர்த்தி விட்டார்.
அந்த கிழங்காசன் வாகனம் அமர்த்தி கொண்டாராம். அவன் அமர்த்திய உடனே அந்த உக்கிரகண்டியானவள் தன் பதியாக மன்னர் போன மன்னர் வருவார் வருவார் என்று நினைத்து பார்த்தாள்.
ஆமா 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 ஆமா, உயிரோடு இருக்கும்போது ஆமா, தாலி தாலியா
வந்த பாடலை அப்படி உயிரோடு இருக்கும் போதே அப்படி தாலி அறுத்தாளாம். அப்படி சாமி தாலி என்னமா
உயிரோட போய் சாக சொல்றியா?
நீங்களா கட் பண்ண சொன்னா சரி கட் கட் பண்ணி போடுறோம்.
தாலியா இருக்கணுமா சாமி? உனக்கு தலைவாலியா போவாருமா?
இப்ப நான் இப்ப நான் உயிரோட
ரெண்டு குப்தா தாலியா ஏ மாமா,
இங்க போயிட்டு வா மன்னவா அப்படின்னு விட கொடுத்தே என்ன சொல்ற?
மகாராஜா, நம்ம பொண்டாட்டி மகாராஜா செத்த பார்த்து இருட்டடிங்க.
யார் பண்ணாட்டி?
நம்ம பொண்டாட்டிங்க காலையில இப்ப அடிச்சா காலைல பீ போடுறது யாரு
நம்ம பொண்டாட்டியா? கொண்டாட ஷேட் போடுறீ நீ. என் மனைவி அடிப்பண்டா, கொண்டு போய் ஊசி போடுறேன் நான் தான்டா.
போடுவியா?
வழிய போற பிள்ளை பாரு, எங்க வர உட்காராது வேலைக்காரனா?
நீ போயிட்டு நான் தான் ஊசி போடணும். அப்புறம்
நாயக சுத்தவா போகணும்னு வேண்டிக்கிறியா?
ஏன்னா
கேட்டுக்கிறியா?
உடம்பு சரியில்லை உனக்கு, அப்படி போயிடுவா.
நீ ஊசி போட வேணாப்பா, நான் பாத்துக்கிறேன், நீ போ. இது என் குடும்பம். இல்லைங்க.
சுவாமி எத்தனை ஒரு தடவை கேட்க போறது இல்ல.
போயிட்டு வா, சீக்கிரம் விட விடு.
போ போய் தொலை போ.
ஏண்டா மந்திரியார?
நான் சொல்றது கொஞ்சம் கேளு போ.
ஏய் தம்பி, சீக்கிரம் விட வேண்டும்.
ஏன்னா நான் வர வேண்டிய போய் குடிச்சு போ, போ.
ஏய் என்ன மேடா
அட ஏரியா பரவாயில்ல, நீ பரவாயில்ல நிக்கிறா. எனக்கு போட்ட பண்ணாத
தங்க சொல்ற மாதிரி வரேன்.
ஏம்மா ஏன்னு வச்சுக்க, நான் சொல்றதுக்கு அடிக்க அடிக்க அவளை சில கலையுது.
இவன் என்ன சொன்ன கேட்க போறது இல்ல.
ஏய்
ஏய்
அதை உட்காந்து தேடா பேசுறதுக்கு பண்ணி வர.
மத்தி பேல நல்ல பேச்ச பேசுறா.
நான் என்ன சொல்றேன், அடி வாங்கி சாவாத, அடி வாங்கி சாவாத.
சாவ நல்ல உடம்புல ஏன்பா அடி வாங்குவானே? ஆமா
ஏய் எவ்வளவு நேரமா சொல்றேன், சீக்கிரம் வேணுடா.
உலகத்துல அவர் வந்தாரு வச்சுக்க, என்னப்பா ஏழு வச்சுக்க போறப்பா போய் சீக்கிரம் போகலாம். ஏழு போய் ஏழு கூட சம்மதம் தர மாட்டாங்க.
கையெழுத்து போட்டாதானா ஆட்டையில ஏறும், நான் போடணும்.
நீ அட்டையில போட வேணாம், நாங்க போட்டுக்கோ தானா போ. ஏன்னு கேளு, அடி வாங்கி சாவாத.
ஆமா, சேவன நல்ல உடம்புல.
உலகத்துல கெட்டவங்க 4 பேர் இருக்காங்க, யார் யாருன்னு கேளு.
ஆமா, தொட்டு கெட்ட ஒருத்தன், தொடா கெட்ட ஒருத்தன், கொடுத்து கெட்ட ஒருத்தன், கொடுக்காத கெட்ட ஒருத்தன், 4 பேர்.
தொடாம கட்ட ஒருத்தவங்க. ஆமா, 4 பேர். ஆமா, தொட்டு கட்டது பத்மாசுரன், என்ன தொடாம கட்டது ராவணேஸ்வரன், கொடுத்து கட்டது மாபெரி சக்கரவர்த்தி, கொடுக்காம கட்டுற
அப்படி ஆமா. ராவணேஸ்வரன், மாபலி சக்கரவர்த்தி.
நக்கிட்டுங்க மண்ணு குடிப்பனா ஊசி முனை எவ்வளவு இருக்கு மண்ணு?
அதான் நம்ம ஆயுது வருமா? ஆமா,
ஊசி போட்டு நாட்டினா அந்த மண்ணு கூட கொடுக்க மாட்டான்.
4 டேலண்ட் ஓட்டும் அதுல. சரி உட்காரு போ, வாங்கிட்டு வரேன்.
இவனுக்கு மண்ணு மேல ஆசை. இந்த முடி அணுக்கு நினைக்கணும்.
உனக்கு தான் நினைக்கும்.
வேற இருக்க கூடாது, காணிகள் இருக்க கூடாது.
ஐயோ, ஒரே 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 பிளாட் தான் உட்காரு.
எங்க பார்த்தாலும் யார் பிளாட்டா இருக்கணும்டா.
ரெண்டு தூரம்
உக்கால.
போய் உட்காரு போ.
அதுதானே போறேன்.
ஏம்மா நான் சொல்றது கேளு.
சொல்லுங்கண்ணே.
எப்படி இருக்க ஆட்டு ஓட்டியா?
ஏய் தூக்கம் நல்லா யூடியூப் போதுடா, பழகுடா.
ஆரம்பமாவது பெண்ணுக்குள்ள அவாவி அடங்குவது மண்ணுக்குள்ள.
அவன் சொல்றான், அவன் எழுதுறாங்க.
ஏய் ஏய்
சொல்றேன்
ஆரம்பமாவது பெண்ணுக்குள்ள அவாவி அடங்குவது மண்ணுக்குள்ள.
காலையில நான் படுத்துக்கிறேன். என்னடா நான் படுக்க போறேன். அவன் காலை அப்படி இல்ல,
ஆராய்ந்து பார்மான நெஞ்சுக்குள்ள ஆத்திரம் கொள்ளாத மனதுக்குள்ள.
என்ன உனக்கு திரி விடு.
ஆராய்ந்து பார்மான நெஞ்சுக்குள்ள ஆத்திரம் கொள்ளாத மனதுக்குள்ள.
நான் சொல்றேன்
அவ துன்பத்தை கட்டி சுமக்க துணிந்தவர்,
அவங்க திட்டுவாங்க. கூப்பிடுறேன்
துன்பத்தை கட்டி சுமக்க துணிந்தவர்.
சொல்லுங்க. இதான் தேர்வுதா
சொன்னாலும் கேட்பானோ ஞான பெண்ணு, அவ சொன்னாலும் கேட்பானோ ஞான பெண்ணு.
கையடா. படுத்துடா.
ஐயா கதறி கதறி
தூக்கி ஒழிச்சிடும்.
ஐயா கதறி கதறி பதவி புலம்பினால பயன்பட்டு வருவாரோ ஞான பெண்ணு, அவர் வருவாரோ ஞான பெண்ணு.
கோ தூக்கி போங்க. வாடகை பார்க்க போறாங்க.
நாவல வருமாடா?
வராதுங்க, வாங்கிட்டு வரேன் போ.
காலை
சீக்கிரம்டா, நேரமாவது.
நீ போய் குண்டு. நேராச்சு குண்டு
ஆரம்பம்.
குண்டு.
ஆ நல்ல உடம்பு நிறைய அடி வாங்கிட்டு.
அடி வாங்காத, நல்ல விடை கொடுத்து
சாமிடா அட
ஆ
போய் வா,
பெரிய
ஆ சரி.
வெற்றியோட வா, வெற்றியோட வா.
ஆ
எப்படி குடிச்சார போன்னு சொல்லு போ.
அவரே கண்டுபிடிச்சு ஓட்டாத.
ஆ
அதான் தான் சொன்னேன்.
தேரு திரும்ப வர.
உன் தேர் திரும்பாது இன்னைக்கு.
ஆமாண்டா.
ரதம்னா சேர்த்து சொல்லிட்டோம். ஆமாங்க, காலையில 4500 ரூபா.
ஏன்டா என் மரத்தை புடிக்கிறாங்க?
சொற்கிறதா ஏன் சொற்கிறதாங்க, சொற்கிறதா
என்ன ரகம்டா? சொர்க்க ரதமா? எனக்கா
எம்மம்மா ஆச்சு மாறு
பாட்டுலாம் போடுவாங்களா?
ஒப்பனி ஓடிட்டு இருக்கிற பாட்டு.
ஏண்டா நான் சொர்க்க ரதத்துல போறவனா?
நம்ம ரதம் ராத்திர போறோம்ல,
என்னுடைய ரதம் எப்படி ஆச்சா? இந்த ஆச்சா போறவனா?
ஏங்க அதுக்கு தாங்க நீ போற வரைக்கும் பாட்டு பாட்டே போவோம், கடைசியில முடிகிற வரைக்கும் அங்க போய் முடிச்சிருவோம்.
எனக்கு ரதமா? ஏய், அந்த ரதம் வேணாண்டா, புஷ்ப ரதம் எடுத்துக்கொண்டடா.
புஷ்பரதம் உண்டு, 10,500 ரூபா பூப்பாறை உண்டு.
ஆறு கொடுத்தாடா. சீக்கிரம் வாங்கடா.
போ.
எம்மா
இது வேற
சீக்கிரம் நேரமா.
நான் சொல்றேம்மா.
பையன் நல்ல உடம்புல அடி வாங்கிட்டு
என்ன மேடம் என்ன மேடம்?
ஆமா ஆமா, எங்கேயோ போனா போற சாடுறது.
நம்ம போறது போட்டு எங்கேயோ போயிட்டு வரட்டும், போகட்டும். விடைய விடைய கொடுத்து அனுப்பிட்டுருவோம்.
இந்தா கொடுத்து பத்திரமா அனுப்பு.
சரியா? ஆ ஆ சுவாமி
சென்று வெற்றோடு போயிட்டு வா.
வாகனம் போடு, எதனாலும் போடு.
சுவாமி போய் வாரும் எந்த மன்னா புனையாலும் விடைதாருதே.
ஆச்சா.
போய் வாரும் எந்த மன்னா, போய் வாரும் எந்த மன்னா புனையாலும் விடைதாருதே. போய் வாரும் எந்த மன்னா சென்று வாரும் எந்த மன்னா சென்று விடைதாருதே. சுவாமி சுவாமி.
சென்று வெற்றோடு காணுக சென்று ஐவர் ராஜாக்களை
ஆ ஆ
கண்டு
கண்டுபிடித்து மீண்டும் ஓட்டி
ஆ
ஓட்டி
ஆ
எட்டோட போயிட்டு வந்து
கை கொடு, கை கொடு.
இல்லை
ஏண்டா இவ்வளவு லோலு பட்டு இவ்வளவு படாத பாடுபட்டு வாங்கியிருக்க இப்பதான்.
என்னத்த
ஏன்னா நான் வாங்க கொள்ள நீ தும்பலாமாடா?
அட ஏயா, நீ நான் தும்பலம் தெரியுமில்ல, நான் தும்மனை பத்தி வாங்குறது
ஏன் நான் வாங்குற தும்புறது நீ தும்புற கட்டனா?
என்ன சொன்னா? தும்மனை பத்தி வாங்குறது நான் வாங்குறேன், நான் கண்டனா? என்ன பேசி பேசி
சரி போ. இந்த தும்பலோட பலன் என்ன?
ஐயோ நல்ல சேனம் எப்படி தும்பல் இரும்பலாவும்
எப்படி?
ஏய் கையை ஒடிச்சு
போய் தண்ணி ஊத்தி கைவிடியே.
என்ன வெட்டிட்டு போட்டுனா?
நாத்தாடுற கை.
தும்பல் இருமலாவும் தூரத்து சேனமாவும் கண்ணியர் கலங்க செய்யும்.
தும்பல் இருமலாகும், தூரத்து சாரமாகும். எங்கடா கை போகுதுடா?
என்ன
கண்ணீரே கலங்க செய்யும்.
கண்ணியர் கலங்க செய்யும். காரியம் 16 நடக்கும்.
எனக்கா? எனக்காடா?
நான் சொல்றது கேளுங்க. நம்ம யார் தேடி போறோம்? இப்ப பாண்டவர் தேடி போறோம்.
ஐவர்கள்டா தேடி போறோம்.
பாண்டவர் செத்து போனா பங்காளி யாரு?
செத்து விட்டா நான் தான்.
நீ தானா?
ஆமாண்டா.
நீ தானே கட்டையில போய் குந்துரும்.
கட்டையிலையா? கட்டையில புள்ள கட்டலையா? எந்த கட்டடா?
ஆயிரம் கட்டளை கட்டளை.
ஏய் கட்டளை.
ஆள உட்காந்து இருந்தா நம்ம கொண்டாரம் ஓம கொண்டாரம் ஓம கொண்டாரம் ஓம கொண்டாரம் முடியல.
ஆமா நான் தான்டா.
ஓம கொண்டாரம்
ஏய் அவனுக்கு செத்த நான் தானே எம்எஸ் செய்யணும்.
உனக்கு தீட்டு உனக்கு தானே.
ஆமா சரி.
அதான் காரியம் 16 நடக்கும். தும்பலம் கொஞ்சம் போனா தும்பளையில போ, போயிட்டு போ, தும்பளையில போ, சாவு போ.
தும்மனம் தொலைஞ்சு போனா அப்ப சாவுடா நீ. ஏய் அங்க கை. சரி போகட்டும். ஏய் கொண்டு போய் கண்ணாடி போய் வேண்டாம், வேதோடி போகும்.
போ. ஏன் மரபீரோட வச்சா பாத்தியா? கரெக்டா பொண்ணுக்கு தந்த மாதிரி சுத்தமா அளவு வச்சுக்கிட்டு கொண்டாது.
ஏய் அந்த வேலைக்காரருக்கான நாய் நாய் எடுபடி நாய் உன் வெத்தலை பிடிக்காது மறுத்தாருன்னா அவன் அடிச்சுக்கிட்டேன்.
ஏன் அது பாருங்க, கரெக்டா வட்ட வட்டமா விட்டு விட்டு கிச்சுக்கணும் பாருங்க. அதுவும்
சரி போ, அது தள்ளு கொண்டு போய் கண்ணாடி பேர் போ. ஆமா எனக்கு கண்ணு தெரியா பேர் என்னன்னா?
மகாராஜா, இது எத்தனை வத்தல? யாரு நீ உலகத்துக்கு பிறந்தவன் தானே நீ?
ஏய்
இது எத்தனை வத்தல?
தெரியடா. ஒரு வெத்தலை அரை ஒன்றரை ஐவர் ராஜ்யங்களை தேடிட்டு போறோம்.
இது எத்தனை வத்தல? ரெண்டு சேர்த்தா நம்ம யார் தேடி போறோம்? இப்ப பாண்டவர் தேடி போறோம்.
ஆமா ஆமா.
பாண்டவர் தேடி போகல.
அம்மா கொடுத்த வெத்தலை ஒன்றரை.
பீம இருக்கிறோம். அம்மா கொடுத்த ஒன்றரை, அம்மா கொடுத்த ஒன்றரை.
ஆமா ஒன்றரை.
பாண்டவர் தேடி போறோம்.
ஆஹா
பீமா அடிக்கிற அடியில நீ எங்க போய் நொன்ற?
ஆற பாத்திரம். ஏய் வாங்க கண்டிப்பாடா, வாங்க கண்டிப்பா.
கத்தல்லே சரி நம்மளுக்கு
சாமர்த்தியம் உள்ளவர் சமத்தில் கால் முழங்கும்.
விட விட முழங்கு இன்னைக்கு.
ஓ வாங்க.
சுவாமி, ஆ
நான் பாண்டவர் தேடி போற காரணம் என்ன காரணம்? இந்த அஸ்தினாபுரத்தை நாடி யாரா வருவாங்க?
வருவாங்க.
யாசகனு கேட்க அருதாச்சி பரதேசி சோழ சொங்கமான் பத்து சோழி கவிப்பாடி பிறப்பன் இறப்பன் கொண்டு தப்பான்னு சொல்லக்கூடிய யாசகன் வந்து கேட்டா சென்னலை வறுத்து தான் பிச்சைடணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆடு சுவாமி, நெல்லை வறுத்து கருக வறுத்து.
என்னன்னா என்ன நெல்லு கறிக்க வறுத்து பிச்சைடு.
நல்லா விவரமா கேட்டுங்க எல்லாம்.
ஆ
உருவ மாறி கூட வருவான். சென்னலை நறுத்து கருக்க வறுத்து பிச்சையிடு.
ஆ சுவாமி, எப்போ போய் எப்போ வருவீங்க?
நான் வர்றதுக்குள்ளார யாரோ இங்க அண்டி பிடிக்க வந்தான்.
அதெல்லாம் போய்
அதுக்குள்ள எத்தனை நாள் வர்றதுக்கு?
ஆமா, ஏய் இதெல்லாம் உன்னை கேட்ட நாடி ஒரு மாசம்
சரி.
வருவண்டியே.
ஆகலாம்.
ஆ
ஏய், நான் கூட பயப்படுறேன், போனா போற விடு.
சென்னலை வறுத்து பிச்சைடுவான்.
ஆகட்டும் சுவாமி, தாங்க கட்டளைப்படி.
அதுக்குள்ள அவசரப்படாத, என்ன நினைச்சுக்கிட்டே இருக்காத.
ஆ சுவாமி, சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துருங்க மாமா.
காதி மாடு
உங்க நினைப்பாவே இருப்பேன்.
ஐயோ நினைச்சுக்கிட்டே இருக்காதே.
டார்லிங். யா
ஏய், நான் இருக்கிற கூட பயப்படாத.
போ, நீ ஏன் கூட வரணும் தேவையா பையன்.
மாமா, சீக்கிரம் போயிட்டு வந்துருங்க மாமா.
அப்பப்பா பால் நான் கொண்டு வந்து கொடுப்பேன் உனக்கு.
டாடா, பாய் பாய்.
போயிட்டு வா, போயிட்டு வா. ஏய், இங்க வா.
சொல்லுமா, எனக்கு என்ன வேலை?
உனக்கு என்ன வேலை தெரியுமா? தலையாரி இடத்தில் தெரிவிக்க வேண்டும்.
தெரிவிக்க வேண்டும் தண்டர மூலியமா.
தண்டான மூலியமாக. ஆமா, அருதாசி பந்தாசி சோழ சொர்க்கமா சத்து சொல்லி கவிப்பாடி பிறப்பன் இறப்பன் ரெண்டு சப்பானி அப்படி என்று யாராவது யாசகன் கேட்க வந்தா சென்னல கருத்து.
பரதேசி சொன்னமா கவிபாடு இறப்பன் சப்பானி வந்தார்.